ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிசம்பர் மூணாம் தேதி. இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நேற்று போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கதிருக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து கண்ணனை பிடிச்சிட்டோன்னு சொல்லிட்டு அடையாளம் காட்டுறதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் வர சொல்கிறாங்க. அதனால ரெண்டு பேரும் டின்னருக்கு வெளியில் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் சொன்னது கோமதிக்கு பயங்கர ஹாப்பி ஆகிடுது. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு பாண்டியனை வந்து பேசவே விடாமல் இவங்க ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கிறாங்க கோமதி. இவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து வராங்க. வந்ததுமே வந்து அந்த கண்ணனை வந்து பிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர் வந்து திட்டுறாங்க, ஏன்பா கேஸ் கொடுக்கும்போது நீங்கள் வந்து கொடுப்பீங்க, ஆனால் விசாரிக்கும் போது நீங்கள் சொல்கிற டைமுக்கு தான் உங்களை கூப்பிட்டு நாங்கள் விசாரிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, இந்த கேஸு வந்து நாங்கள் வீட்டுக்கு தெரியாமல் கொடுத்துருக்கோம் மேடம், அதனால தான் அப்படின்றாங்க. சரி சரி முதல்ல அந்த பையன் தானான்னு சொல்லிட்டு அடையாளம் காட்டுங்க அப்படின்றாங்க. அப்புறம் கண்ணன் வந்ததும் பார்த்தீங்கன்னா, ஆமாம் இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து அவங்கள அடிக்க போயிடுறாங்க. எவ்வளோ போலீஸ் வந்து தடுத்து ராஜி வந்து அடிக்க அடிக்க போகிறாங்க. ஏமா சும்மா இருக்க மாட்டியா, என்னம்மா நினச்சிட்டு இருக்க, உன் இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ணலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கியா, நீங்கள் கேஸ் கொடுத்ததே லேட்டு, அதில் வேறு எல்லாமே தப்பான டீட்டெயில்ஸ் மாதிரி சொல்லி கொடுத்துருக்கீங்க. இவன் என்னன்னா இந்த பையனும் ராஜி வந்து லவ் பண்ணதாகவும் ராஜி வந்து விரும்பி தான் கூட வந்ததாகவும் வந்து சொல்லியிருக்கானே, எதுமா உண்மை, இப்போ உண்மை சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வந்து கேட்குறாங்க. ராஜி வந்து உண்மை எல்லாமே சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறக்கும் போது கதிர் வந்து இரு இரு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை மேடம் அவன் சொல்கிறதெல்லாம் போய், நாங்கள் ரெண்டு பேரும் தான் லவ் பண்ணோம், நான் சொல்லி தான் அவன் வந்து ராஜியை கூட்டிகிட்டு வர சொல்லி போனான், அவனை வந்து நம்பிக்கையாக தான் நான் அனுப்பிச்சி வச்சேன், ஆனால் ராஜிக்கே தெரியாமல் அவன் நகை எல்லாமே இவன் எடுத்துகிட்டு வருவான்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியாமலே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொல்கிறாரு. அவர் சொன்னதை கரெக்டாக அவர் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ராஜி வந்து என்னடா இவன் வந்து இப்படி சொல்கிறான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ராஜிக்கு பின்னால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் கதிர் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேடம் அந்த நகையெல்லாம் வந்து இமீடியட்டாக வந்து வாங்கி கொடுங்க மேடம், அந்த நகையெல்லாம் நாங்கள் இப்பயே திருப்பி கொண்டு போய் கொடுக்கணும், அது எல்லாமே எங்கள் அப்பா சம்பாரிச்சது அப்படின்னு ராஜி வந்து சொல்கிறாங்க. ஏம்மா நீங்கள் வந்து ஆறு மாதம் கழிச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, அது வரைக்கும் அவன் வச்சுட்டு இருப்பான்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கீங்களா, கேட்டால் அவன் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டேன்னு சொல்லி சொல்கிறாம்மா, அவன் எல்லாத்தையும் விற்று சாப்பிட்ருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் வேணால் விசாரித்து பார்க்குறோம், அவனுக்கு ஏதாவது வீடு வாசல் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா அதை வேணால் விற்று அந்த பணத்தை வேணால் உங்களுக்கு கொடுக்கலாம், எங்களால் அவ்வளோதான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து இப்போ எதுவும் பேசாத அப்படின்ற மாதிரி கதிர் வந்து சொல்லிடுறாங்க. இனிமேல் வந்து இந்த கேஸ் வந்து நாங்கள் தான் டீல் பண்ணுவோம், உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எதுவும் பண்ண முடியாது, நாங்கள் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்ட்டு போலீஸில் வந்து சொல்லிடுறாங்க. நாங்கள் எப்போ கூப்பிட்டாலும் கிளம்பி வாங்க, சும்மா சாக்கு சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்ட்டு இவங்களும் கிளம்பி வரும்போது பார்த்தீங்கன்னா ராஜி வந்து கேட்குறாங்க, நான் தான் வந்து உண்மையை சொல்ல போனல, நீ ஏன் வந்து சொல்ல விடலை? ஓஹோ, ஒருவேளை வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே உன் பொண்டாட்டி வந்து இன்னொருத்தரை வந்து லவ் பண்ணியிருக்கிற விஷயம் வெளியில் வந்து யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறியா, அது வந்து உனக்கு வந்து அசிங்கமாயிடும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உன்னை கதிர் வந்து சொல்கிறாங்க, நீ என்ன வேணா நினச்சிக்கோ, ஆனால் ஆனால் அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லை, நீ எப்போ பார்த்தாலும் சொல்லுவல்ல இந்த ஊருக்காக தான் புருஷன் பொண்டாட்டியாக நடிச்சிட்டு இருக்கோம் நடிச்சிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அதை நீ எப்படி நடி நினச்சி சொல்கிறேன்னு எனக்கு வந்து தெரியாது. ஆனால் எப்படி இருந்தாலும் நீ வந்து என்னோட பொண்டாட்டி, அதனால உன்னை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, உன்னோட மரியாதைக்கு எந்த ஒரு களங்கமும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் அப்படி வந்து சொன்னேன். நீ எப்படி நினச்சிக்கிட்டாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அவசரப்பட்டு இந்த மாதிரி உண்மையை சொல்கிற உண்மையை சொல்கிறேன்னு வந்து போகாத. அது இருக்கிறவங்களுக்குலாம் எவ்வளோ பெரிய சிக்கலாகும்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? ஏற்கனவே வீட்டுக்கு தெரியாமல் நம்ம வேற இந்த கேஸை வேற கொடுத்துருக்கோம், அதை நினச்சாவே எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் ராஜிக்கு வந்து புரியுது, ராஜிக்காக தான் வந்து கதிர் வந்து இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ராஜிக்கு ரொம்ப உள்ளுக்குள்ளேயே ஒரே ஹாப்பி ஆயிடுது. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் மீனாட்ட வந்து சொல்லியிருக்காங்க ராஜி. உடனே மீனா வந்து நீங்கள் வந்து டின்னருக்கு கிளம்பி போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து அவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க. ஆனால் நீங்கள் உண்மையாக எங்கே போனீங்கன்னு மட்டும் தெரிஞ்சது இந்த வீடே வந்து நில குலைஞ்சு போயிடும், ஒரு ஆட்டம் ஆடிடும் ராஜி, தெரியாம மட்டும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த கண்ண விஷயத்தில் அடுத்தது என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்கும்போது, அக்கா இனிமேல் நாங்கள் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லைக்கா, அவங்க போலீஸ் வந்து அவங்களே பார்த்துக்கிறோன்னு சொல்லி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் மீனாவும் இங்கே பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக போலீஸ் ஜீப் வந்து நிற்கிது. ரெண்டு கான்ஸ்டபிள் வந்து வராங்க. ஐயோ போச்சு, இப்போ அடுத்த கட்டமாக வந்து வீட்டுக்கே வந்து விசாரிக்க வந்துட்டாங்களே, வீட்டில் வேற எல்லாரும் இருக்காங்க, விஷயம் தெரிஞ்சால் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பயந்துட்டு இருக்கும்போது அவங்க வந்து கதிரை வந்து கேட்குறாங்க. உடனே ராஜி வந்து சொல்கிறாங்க, ஏன் சார் கண்ணன் கேஸை பற்றி விசாரிக்கணுமா அப்படின்னது, அது யாருமா கண்ணன் அப்படின்றாங்க. இல்லை சார் நாங்கள் இந்த மாதிரி கேஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னதும், அம்மா முதல்ல கதிர் வீட்டில் இருக்கானா இல்லையா அதை பற்றி சொல்லுமா, அதை பற்றிலாம் நாங்கள் கேட்க வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துடுறாங்க கான்ஸ்டபிள்ஸ். என்னது இது போலீஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கேட்குறாங்க. கதிரன்றது யார் அப்படின்னது, என் பையன் தான் அப்படின்னு பாண்டியன் வந்து சொல்ல, இந்த மாதிரி வந்து ஒரு பொண்ணை வந்து நேற்று கடத்திருக்காரு, அதை பற்றி விசாரிக்க தான் வந்திருக்கோம் அப்படின்னது, என் பையன் வீட்டில் தான் சார் இருக்கான், ஆனால் அந்த மாதிரிலாம் அவன்லாம் பண்ண மாட்டான், நீங்கள் சொன்னதும் அந்த மாதிரி வந்து என் பையனெல்லாம் கூப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கூப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சத்தம் கேட்டு கதிரே வெளியில் வந்துடுறாரு. வந்ததும் சார் என் தம்பியெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணிருக்க மாட்டேன் அப்படின்றாங்க. கதிருக்கு ஒன்றுமே புரியல. நேற்று வந்து மதுரை வரைக்கும் ஒரு ட்ரிப்புக்கு போனியா, டாக்ஸி டிரைவரா நீ அப்படின்னா ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பொண்ணை காணுன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் இல்லை சார் அங்கே நடந்த கதையே வேறு சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் தெரியாது, உன்னை விசாரிக்கணும், முதல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உன்னை பாண்டியன், செந்தில், சரவணன், அப்புறம் வந்து பழனி எல்லாருமே என் பையன்லாம் அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டான், என் தம்பி அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டான், நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டு விசாரிக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து கே தடுக்கிறாங்க. ஆனால் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு கதிரை வந்து வெளியில் கூட்டிகிட்டு வராங்க. அப்போ பார்த்து ராஜி வீட்டிலேருந்தும் எல்லாரும் வெளியில் வந்துடுறாங்க. அப்போ தான் வடிவு மாறி எல்லாம் பதறாங்க, ஐயோ என்னது இது, இந்த மாதிரி மாப்பிள்ளை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா முத்துவேலு சக்திவேலு அப்படியே பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பின்னாடியே பாண்டியன், சரவணன் இவங்க எல்லாருமே கிளம்பி போகிறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. கோமதியுமே ரொம்பவே பதறி போயிடுறாங்க, தவிச்சு போயிடுறாங்க. கோமதி நீ இரு இரு நான் போய் என்னன்னு பார்த்து வரேன்னு சொல்லிட்டு தான் பாண்டியன் வந்து கிளம்பி வராங்க. இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணோட அப்பா வந்து இருக்காங்க. கதிரை பார்த்ததும் எங்கடா என் பொண்ணு, எங்கடா என் பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் இல்லை சார் அங்கே நடந்ததே வேற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து கதிர் தான் வந்து கடத்திட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளார பாண்டியன் எல்லாரும் வந்துடுறாங்க. கதிரை வந்து முட்டி போட வச்சிருக்காங்க. என்ன சார் இப்படியெல்லாம் பண்ணிருக்கீங்க, என் பையன் தான் இதை வந்து எதுவும் பண்ணலன்னு நாங்கள் சொல்கிறோம்ல சார், நீங்கள் பாட்டுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னதும் வந்து கதிர் வந்து சொல்ல சொல்ல வராரு என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. ஆனால் அதை அவங்க கேட்கவே மாட்டேன்றாங்க. உடனே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, அவன் தான் ஏதோ சொல்ல வரான்ல சார், அது என்னன்னு கேளுங்க சார், அப் அப்புறம் நாங்கள் வந்து பேசாமல் இருக்கோம் அப்படின்றாங்க. அவங்க அப்பா வந்து சொல்கிறாங்க, இல்லை இவன் தான் வந்து காரில் வந்து கூட்டிகிட்டு போனான், என் பொண்ணை வந்து தனியாலாம் நான் எங்கேயுமே அனுப்புனதில்லை, வர வழியில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏறிப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து நேற்று நைட் என் பொண்ணு வீட்டுக்கு வரலன்னதும் நாங்கள் அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஃபோன் பண்ணி கேட்டால் நாங்கள் ட்ரிப்பே போகலன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவன் தான் பிளான் பண்ணி என் பொண்ணை வந்து எங்கேயோ கடத்திட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னதான் லாஜிக்குன்னு அவங்க அப்பா கேஸ் கொடுத்துருக்காருன்னே முதல்ல வந்து தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா கதிர் வந்து அந்த டாக்ஸியோட டிரைவர் அவர் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கீ கூட்டிகிட்டு வந்து இறக்கி விட்டுட்டாரு. சாவியும் கொண்டு போய் அந்த ஓனர்கிட்ட வந்து கொடுத்துட்டு தான் போயிருப்பாங்க இல்லையா வண்டி சாவியை. அப்புறம் வந்து பழனி சொல்கிறாங்க, நேற்று ட்ரிப்பு போயிட்டு வந்ததுலேருந்து இவன் வீட்லேயே தான் இருக்கான், ஒரு பொண்ணை வந்து கடத்தினவன் வந்து வீட்லேயே வந்திருப்பான், கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து சொல்கிறாங்க. கதிர் வந்து அப்பயும் உண்மையை சொல்ல சொல்ல வராங்க. சரியா அவங்க அப்பா கேட்கவே மாட்டேன்றாங்க, அந்த பொண்ணோட அப்பா. இந்த மாதிரி விசாரணை வந்து போயிட்டு இருக்கு. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. கதிர் வந்து வாசலுக்கு வந்து விடலை, அதுக்கு முன்னாடியே வந்து இறக்கி விட்டு போனது வந்து இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த பொண்ணை வாசல் வரைக்கும் கொண்டு போய் இறக்கி விட்டுருக்கணும், இந்த மாதிரி வந்து வீட்டில் தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிடும் அப்படி இப்படின்னு அந்த பொண்ணு வந்து சொன்னதுனால கதிர் வந்து இறக்கி விட்டு போயிட்டார் இல்லையா. இப்போ அந்த பழி வந்து கதிர் மேலே வந்து வந்துருச்சு. ஸோ இப்போ அந்த பொண்ணை வந்து அந்த பசங்க ரெண்டு பேரும் கடத்திட்டு போயிட்டாங்களா என்னன்றதெல்லாம் இனிமே தான் வந்து தெரியும், என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் இப்போ செய்யாத தப்புக்காக கதிர் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இருக்காரு. தொடர்ந்து என்ன நடக்குதுன்ற அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.